அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchenல சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராமுக்கும் கொஞ்சம் கூட பொடி உள்ளி எடுத்து ஒன்று ரெண்டுமா கட் பண்ணியிருக்கேன். ரம்ப இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூடு பேஸ்ட் எடுத்திருக்கேன். தயிர், ரெண்டு சில் தேங்காயும் ஒரு பத்து முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி, காஷ்மீரி சில்லி, சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் பவுடர் எல்லாம் சேர்ந்து மசாலா எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். சூடேறட்டும். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, ஏலக்காய், ரம்ப இலை, கிராம்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்றேன். பொரியட்டும். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்றேன். தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிடலாம். எடுத்து வச்ச ரெண்டு ஸ்பூன் தயிரையும் சேர்த்துட்டேன். வதங்கட்டும் நல்லா. கால் ஸ்பூன் வத்தல் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்ச மசாலாவில் வத்தல் பவுடர்லாம் சேர்ந்தது தான், இருந்தாலும் நான் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துட்றேன். சிக்கனை சேர்த்து நல்லா பெரட்டிடுறேன். இந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டியாச்சு. நம்ம எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துட்றேன். நான் எடுத்தது ஒரு அஞ்சு ஸ்பூன் இருக்கும். நல்லா பெரட்டிடுறேன்.
மசாலா சேர்த்து நல்லா பெரட்டிட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். நம்ம எடுத்து வச்ச தேங்காவை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். திறந்து பார்த்து உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டுட்டேன். வேகட்டும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காவும் முந்திரியும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த விழுதை கறியில் சேர்த்துடலாம். நான் எப்பவுமே கசகசா சேர்க்க மாட்டேன். தேங்காயோட கொஞ்சமாக முந்திரி வச்சு அரைச்சி கறியில் சேர்த்துருவேன். இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிடுறேன். தேங்காய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு மூடி போட்டுறேன். சிக்கன் சீக்கிரமே வெந்துடும். மூடி போட்டு மூடிடுறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். திறந்து பார்க்குறேன். உப்பு செக் பண்ணிக்கிறலாம். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கிரேவி செம்மையாக வந்திருக்கு. இப்போ மல்லி இலை தூவிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சூடான சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.